சார், இந்த ப்ரோக்ராம் வந்து தான் அவங்க நான் கஷ்டப்படுறானே தெரியும். அது வரைக்கும் நான் பார்த்துனே இருந்திருக்கேன், கஷ்டப்படாம அவங்களுக்கு தெரியாம தான் பார்த்துருக்கேன்.
Very simple thing. நீங்க உங்கள் மனைவியினுடைய கஷ்டத்தை அவ்வளவு உணரக்கூடிய நீங்கெல்லாம், ஆனா அம்மாவின் கஷ்டம் ஏன் உங்களுக்கு உரைக்கவில்லை? அவங்கள கல்யாணம் பண்ணீங்க, அஞ்சு வருஷம், ரெண்டு வருஷம், ஏழு வருஷம், பத்து வருஷம். ஆனா உங்களுக்கு வந்து மனைவியினுடைய அவ்வளவு கஷ்டமும் தெரியுது. இத்தனைக்கும் உங்களை விட, உங்கள் மனைவியை விட உடல் வலுவில் குறைந்தவர்கள் அவர்கள். இவங்களுடைய கஷ்டமோ இவங்களுடைய கவலையோ உங்களுக்கு ஏன் தெரியல? உங்க மனைவிக்கே இவ்வளவு கஷ்டம்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்து நாற்பது வருஷமா வேலை மட்டுமே பார்த்துட்டு இருக்க ஒருத்தவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம். அப்ப அவங்களை கூட்டி வந்து வச்சு நீங்க தானே பாத்துக்கணும். அதை விட்டு விட்டு வந்து ஏன் வேலையை நீ பார்த்து கொடுன்னு கேக்குறீங்க. நீங்க எல்லாம் வீட்டுல இவ்வளவு வேலை பாக்குறீங்கல்ல, நீங்க ஊருக்கு அம்மா வீட்டுக்கு போனா நீங்க என்ன வேலை எல்லாம் பாக்குறீங்க?
எந்த வேலையும் பார்க்க கண்டிப்பா.
பார்க்க மாட்டேங்கிறீங்கல்ல. அப்ப உங்க அம்மா கஷ்டப்படுறது அப்ப கூட உங்களுக்கு தோணலையா? அதனால உங்க பொண்டாட்டி கஷ்டப்படுறது மட்டும் அப்படி தெரியுது. உங்களுக்காக ஒருவேளை உங்களை பார்க்க விடாம அத்தனை வய காலம் இத்தனை வருஷம் உங்களுக்காக எல்லாம் பண்ண உங்க அம்மா அவங்களுக்கு இப்பயாவது ஏதாவது செய்யணும்னு ஏன் உங்களுக்கு தோணல?
எங்க அம்மா இருக்குது, என்னை போட்டு அடி அடின்னு அடிக்கும், எனக்கு வலிக்கவே வலிக்காது. என்னடான்னு கண்ணை திறந்து பார்த்தா பக்கத்துலயும் பெஞ்ச்லயும் தான் அடிக்குமே தவிர மேல ஒரு அடி கூட உழாது. இருந்தாலும் நம்ம ஆக்டிங் பட்டா மாதிரி. தப்பி தவறி ஒரு அடி பட்டுச்சு, அதுக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிடும்.
செத்து பொழச்சி நம்ம பெத்து எடுப்பா, அட ரத்தம் முறிச்சி நித்தம் பால கொடுப்பா. அவ வாழும் போது தள்ளி வைப்போம், செத்த பின்னே கொள்ளி வைப்போம். புள்ளையாக பெத்ததுக்கு என்ன பாவம் செஞ்சு புட்டா.
யார் பெத்த புள்ளையோ?